ஹலோ மக்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ருசியான சிக்கன் வறுவல் ரெடி, வாங்க பார்க்கலாம். Welcome to my YouTube channel. மக்களே பாருங்கள், சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறோம். எப்படி ஃப்ரை ஆகுது பாருங்கள். பாருங்கள், நல்லா சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இது இன்னும் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். இனி இதை அடுத்தது பொரிப்போம்.
ம், அதில் திருப்பி போடுவோம்.
இப்போ திருப்பி போடணாங்க, திருப்பி போட போகிறாங்க அம்மா. நல்லா வெந்துட்டு இருக்கு. அம்மா வந்து ஒவ்வொரு சைடாக அதை இது பண்ணுறாங்க, திருப்பி போடுறாங்க. திருப்பி போட்டாங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
பாருங்கள் மக்களே, நம்ம சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எவ்வளோ பார்க்குறதுக்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாற்றுக்கருத்தே கிடையாது. டேஸ்ட்டில் வந்து காம்ப்ரமைஸே இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து எனக்கு லஞ்சு. இன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா இதான் மக்களே எனக்கு லஞ்சு. என்னென்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன லஞ்சு சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரசம், மோர் குழம்பு, சிக்கன் ஃப்ரை. சிக்கன் ஃப்ரை பாருங்கள், எவ்வளோ சிக்கன் ஃப்ரைக்காக தான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை வந்து பார்த்துட்டோம், வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. அதை நம்ம வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் எப்போ சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் மக்களே. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். Thank you so much மக்களே. பாய் பாய் மக்களே.